வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் நேற்றைய தினம் தமிழ்நாடு வந்திருந்தார்ல. எப்பெல்லாம் பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வராரோ, ஒரு மாநிலத்துக்கு போறாரோ, அந்த மாநில முதல்வர்கள் பிரதமரை வந்து வரவேற்கணும் அப்படிங்கிறது மரபு. நேற்று பிரைம் மினிஸ்டர் தமிழ்நாடு வந்திருக்காரு. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதுக்காக ஊட்டிக்கு போனாரு, எதுக்காக நீலகிரி மாவட்டத்துக்கு போனாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையான எதிர்ப்பை வந்து முன்வைக்கிறாங்க. பிரைம் மினிஸ்டர் ஏப்ரல் 6ஆம் தேதி தமிழ்நாடு வர போறாரு, பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க போறாரு அப்படிங்கிறது ஒரு மாசத்துக்கு முன்னாடியே தெரியும். அந்த டேட்டு டைம் எல்லாம் தெரியும். அதை தெரிஞ்சும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் புறக்கணிச்சிருக்காரு? முதல்வரே நேரடியாக வந்து வரவேற்காம நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களை மட்டும் அனுப்பி வச்சது எதுக்காக? முதல்வர் நேரடியாக வந்திருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. சில எக்ஸாம்பிளும் கொடுக்குறாங்க. இப்படிதான் போன வருஷம் தெலுங்கானா மாநிலத்தில் ராமானுஜர் ஆலய திறப்பு விழால பிரதமர் மோடி வந்து கலந்துக்கிட்டாரு. அப்ப அந்த மாநில முதல்வராக இருந்த பாரதிய ராஷ்டிர சமிதி கட்சியுடைய தலைவர் சந்திரசேகர் ராவ் இருக்கார்ல, அவர் பிரதமரை வந்து வரவேற்கவே இல்லை. அவர் வரவேற்கல. அடுத்து பிரைம் மினிஸ்டர் கலந்துக்கிட்ட அந்த நிகழ்ச்சியிலையும் அவர் பங்கு பெறவே இல்லை. இப்ப தங்கம் தென்னரச முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அனுப்பி வைக்கிற மாதிரி அப்ப தெலுங்கானாவுடைய ஒரு மந்திரியை சந்திரசேகர் ராவ் வந்து அனுப்பி வச்சாரு. அதே சேமா இப்ப வந்து முதல்வர் ஸ்டாலின் பண்ணியிருக்காரு. சந்திரசேகர் ராவ் இப்ப முதல்வர் பதவியில இல்ல, அவர் தேர்தலில் படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காரு. அதே மாதிரி முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் 2026 சட்டமன்ற தேர்தலில் படுதோல்வியை வந்து சந்திப்பாரு, முதல்வர் பதவியிலிருந்து அவர் இறங்குவார் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல திமுக எதிர்ப்பு தெரிவிக்க திமுக பாஜக இடையே பெரிய பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? நேத்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் வெயில் சுட்டு எரிக்கக்கூடிய வெயில், கிட்டத்தட்ட 40 டிகிரி செல்சியஸ் இருக்கும், அந்த அளவுக்கு ஹீட்டு. அந்த ஹீட்லையும் தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெறும் காலோட பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சிருக்காரு. அண்ணாமலை ஒரு சபதம் எடுத்திருக்காரு, தமிழகத்திலிருந்து திமுக ஆட்சியை அகற்றும் வரை காலணி அணிய மாட்டேன், செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுத்திருக்காரு. இந்த புகைப்படம் சமூக வலைதளத்துல வைரலா ஷேர் ஆகி தொண்டர்கள் பாத்தீங்க அப்படின்னா கவலை தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் செருப்பு போடாம இப்படி நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுவும் இந்த வெயில்ல ஒரு 2 செகண்ட் வெயில்ல போய் நிக்க முடியல, கால்லாம் பழுத்து போயிடும், அந்த அளவுக்கு ஹீட் இருக்கு, கோடை வெயில். இந்த நேரத்திலையும் அவருடைய சபதத்தை வந்து அவர் காப்பாத்துறாரு. இதனாலதான் அண்ணாமலை தொண்டர்களுக்கு பிடிக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு லீடர் அண்ணாமலை. இவரை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்த பாக்குறீங்களே தமிழக பாஜக, அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்துனீங்கன்னா, அதுவும் அதிமுகவுடைய கூட்டணிக்காக மாத்துனீங்கன்னா தமிழக பாஜக உருப்படுமா? மாத்தாதீங்க, அண்ணாமலையை லீடராக கண்டினியூ பண்ண விடுங்க. டெஃபினட்டா அடுத்த 2026 12% இருக்கக்கூடிய பிஜேபியுடைய ஓட் ஷேரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகருதா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு தொண்டர்கள் சேலஞ்சு விடுறாங்க. இது டாபிக் 2. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மியான்மர்ல எர்த்குவேக் காரணமாக 3500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இறந்து போனாங்க. பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களுடைய வீடுகள்லாம் அவங்க இழந்துட்டாங்க எர்த்குவேக்ல. நம்ம இந்தியா உடனடியாக அவங்களுக்கு நிவாரண உதவிகளை அறிவிச்சாங்க. இப்போ வரைக்கும் நம்ம இந்தியா சார்பாக எவ்வளவு நிவாரண உதவிகள் செய்யப்பட்டிருக்கு தெரியுமா? 512 டன் அளவுக்கு நிவாரண பொருள்கள் மியான்மர்ல வந்து போய் சேர்ந்துருக்கு. அந்த நிவாரண பொருள்கள் என்னென்ன? உடைகள், மருந்துகள், உணவுப் பொருட்கள், வீடுக்காக ஒரு கேம்ப் மாதிரி, தற்காலிக கேம்ப் மாதிரி போடக்கூடிய அந்த ஷீட்டு, இது மாதிரியாக 512 டன்னுக்கு வந்து நிவாரண உதவிகளை வழங்கியிருக்காங்க இந்தியா. இப்போ மேலும் 31 டன் நிவாரண உதவிகள் கப்பல் மூலமாக மியான்மருக்கு செல்லுது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்குறோம். இது டாபிக் 3. கடைசி டாபிக், ராமநாதபுரத்தில் ராமேஸ்வரத்தில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. அது திமுகவை கதற வச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். என்ன சொல்லியிருக்காரு? தமிழ்நாட்டுடைய உட்கட்டமைப்பு தான் எங்களுக்கு பிரதானம். காங்கிரஸ் ஆட்சியை கம்பேர் பண்ணும்போது ரயில்வேக்கு, தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு 7 மடங்கு அதிகமாக நாங்கள் நிதி ஒதுக்கியிருக்கோம். காங்கிரஸை கம்பேர் பண்ணும்போது 7 மடங்கு அதிகமாக நிதி வந்து ஒதுக்கியிருக்கோம். அப்படி இருந்தும் தமிழகத்தில் சில பேர் நிதி கொடுக்கல நிதி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அழுதா அழுதுட்டு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் திமுகவை நேரடியாக பங்கமாக கலாய்ச்சிருக்காரு. மேலும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழகத்திலிருந்து அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதுறாங்களே, அந்த கடிதத்தில் போடக்கூடிய சைன் இருக்குல்ல, அதையாவது தாய்மொழியில வந்து போடுங்க. வேற வேற மொழிகளில் சைன் போட்டு கடிதம் எழுதுறாங்களே தவிர தாய்மொழியில கூட சைனை வந்து போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி பேசியிருக்காரு. பிரதமருடைய இந்த பேச்சு திமுகவினர் மத்தியில் பெரிய கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.